Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது ஒரு ஜோதிட தாள்கள்ன்று சொல்கிறத விட இது ஒரு ஆன்மீக தாள்கள் என்று மெயினாக சொல்லலாங்க. இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய பதினைந்தாம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இன்று அப்படி என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. இன்று வரக்கூடிய அமாவாசை சனிக்கிழமை கார்த்திகை அமாவாசையாக வருது. சக்தி வாய்ந்த இந்த அமாவாசையில் தவறாமல் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்று இரவு ஏற்ற வேண்டிய ஒரு மெயின் தீபத்தை பற்றியும் ஷேர் பண்ண போகிறேன். இன்று ஒரு அமானுஷ்யமான அமாவாசை. இந்த அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே அளவுக்கு கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையும் ரொம்ப முக்கியமானது. அதுவும் சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் இந்த சனி அமாவாசையை மிஸ் பண்ணிடக்கூடாது. இன்று குரோதி வருடம் கார்த்திகை மாதத்துடைய சனிக்கிழமையில சக்தி வாய்ந்த அமாவாசை திதி வந்திருக்கு. இந்த அமாவாசையை தவற விடாமல் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, அதனால் உண்டாகக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக அமாவாசை அன்று பித்திருக்களை வழிபடுவது தான் வழக்கம். மேலும் அமாவாசை தினம் எந்தெந்த தெய்வ வழிபாடுகளும் சிறந்த தினமாக இருக்கிறது என்பதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அமாவாசையில் தெய்வ வழிபாடு கூட செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து செய்யலாம். அமாவாசையில் பித்ருக்களை வழிபடுவது மரபு. அதே போல் கார்த்திகை அமாவாசையில் பித்ருக்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கறது சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளை தீர்க்க ஒரு சிறந்த நாள்லாம் அது இன்று வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாள் சொல்லலாம். இன்று பித்ரு வழிபாட்டை நீங்கள் இதில் செய்யும்போது உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்து சரியாகும். கார்த்திகை அமாவாசையில் மட்டும் இல்லாமல் எல்லா அமாவாசையிலுமே வந்து பித்ரு வழிபாடு செய்யலாம். அப்புறம் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். இது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடுக்கு சிறந்த திதியாக அமாவாசை திதியானது திகழ்கிறது. இந்த திதியில் குலதெய்வ வழிபாட்டை படையலோடு நிறைவு செய்த பின்பு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அற்புதமான பலன் கிடைக்கும். ஒன்றும் பெருசாக பண்ணுங்கிறது இல்லை. கலசத்தில் உங்கள் வீட்டில் தண்ணீர் ஃபுல்லாக வைத்து அதை குலதெய்வமாக நினைத்து அவகானம் செய்து குலதெய்வத்துக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய மந்திரங்களை உச்சரித்து உங்கள் பிரார்த்தனைகளை அந்த சொம்பில் வந்து வைக்கணும். அதாவது குலதெய்வ சொம்பில் வைக்கணும். இதனால் நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து தடையே இல்லாமல் பலிக்கும். இதுதான் ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இதை தான் நீங்கள் பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய முனீஸ்வரர், கருப்புசாமி, ஐயனார் போன்ற சக்தி வாய்ந்த தெய்வங்களையும் இந்த நாளில் வழிபாடு செய்கிறது சிறந்தது. ஏன்னா இவங்களுடைய சக்தியும் இந்த நாளில் தான் அதிகமாக இருக்கும். அதனால் கார்த்திகை அமாவாசை சனிக்கிழமையில் இவங்களையும் இந்த நாளில் வழிபாடு செய்கிறது நல்லது.
இவர்களெல்லாம் மெயினாக குலதெய்வமாக கொண்டிருக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. இஷ்ட தெய்வமாக இவங்களை வழிபாடு செய்கிறவங்களும் இன்று நாள் படையிலிட்டு மனதார இவங்களை பிரார்த்தனை செய்து வழிபட்டு கொண்டால் எத்தகைய தீராத பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வதற்கு வழி உங்களுக்கு கிடைத்தே தீரும். அப்புறம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஸோ இந்த நாள் வந்து இந்த மாதிரி விரதம் இருக்கிறதுக்கு கூட ரொம்ப சிறப்பு. காவல் தெய்வங்களை வழிபட உங்களுக்கு வரக்கூடிய எல்லா தடைகளையும் அந்த தெய்வம் வந்து தகர்த்தெறிந்து உங்களுக்கான நல்ல வழியை காண்பிக்கும் என்பது சான்றோருடைய வாக்கு. அதனால தான் இந்த நாளில் இதெல்லாம் பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படிங்கிறத உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் சோடசக்கால நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசை திதியில் கரெக்டாக மதியம் ஒரு மணிலேருந்து மூன்று மணி வரையிலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நேரத்தில் நீங்கள் தியான நிலையில் உங்கள் வீட்டில் அமர்ந்து தியானம் செய்து வந்தால் எத்தகைய கடன்கள் இருந்தாலும் விரைவில் காணாமல் போகும். சோடசக்கால நேரத்தை இறைவனுக்கு என்று முழுமையாக நேரத்தை செலவிட்டால் பணம் சம்பந்தப்பட்ட எத்தகைய பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். கடன் மட்டுமல்லாது வருமானத்துலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனை இருந்தாலும் தொழில் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் சோடசக்கால நேரத்தில் அமைதியாக என்று ஒரு இடத்துல நான் சொன்ன நேரத்தில் அமர்ந்து அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றி கண்களை மூடி உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் பற்றி மனதார பிரார்த்திக்க வேண்டும். இவ்வாறு செய்தீங்கன்னா சகல பிரச்சனைகளும் தீர்ந்து விடுவதாக நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இதை இன்று ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த நாளில் பசுக்களுக்கு தானம் செய்வது சகல தோஷங்கள்லேருந்து நிவர்த்தி அடைய செய்யும். இது ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிறதுனால இதையும் செய்யலாம் என்று சொல்லப்படுது. இந்த நாள் பசுக்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்கலான்னா வாழைப்பழம், வெல்லம், பச்சரிசி, அகத்திக்கீரை இந்த மாதிரியான பொருட்களை தானம் கொடுக்கலாம். இது உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தோஷங்களையும் பிரச்சனைகளும் எளிதாக தீர்த்து கொள்ள வைக்கும். மேலும் இந்த நாளில் உங்களால் முடிந்த வரைக்கும் அன்னதானம் செய்தால் புண்ணியம் வந்து இரட்டிப்பாகும். அதனால் இன்று அன்னதானம் கூட உங்களோட சக்திக்கு ஏற்ப செய்யலாம். ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசையில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ தான் நான் அந்த மெயின் விஷயத்தை சொல்ல போகிறேன். அதாவது இரவு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். அதாவது இந்த அமாவாசையில் இரவு செய்ய வேண்டிய இந்த பரிகாரம் வந்து ஒவ்வொருவருக்கும் விதி மாற்றும். இவ்வளோ நேரம் சொன்னதை உங்களால் செய்ய முடியலனாலும் இந்த இரவு பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த பரிகாரத்தையாவது செய்திடுங்க. வாங்க பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த கார்த்திகை பட்ச அமாவாசையில் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பித்ருக்களை நினைத்து இந்த பரிகாரம் வந்து செய்யணும். எல்லாருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று வீட்டில் உங்கள் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண காரியங்களை முறையாக செய்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கூடவே இந்த ஒரு பரிகாரத்தையும் இன்று இரவு செய்து விடுங்க. இந்த இரவு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்பு உங்களுடைய முன்னோர்களுடைய திருவுருவ படம் இருக்கும் அல்லவா, அதன் முன்பு இரண்டு நிமிடம் கண்களை மூடி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. மறைந்த முன்னோர்களை எல்லாம் நினைத்து அவர்களுடைய ஆசிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்ளுங்க.
பிறகு அப்புறமேட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு கட்டாயம் ஒரு எலுமிச்சை பழம் தேவை. அப்புறம் ஒரு சின்ன கிண்ணத்தில் விபூதி பரப்பி வைத்து கொள்ளுங்க. விபூதி, எலுமிச்சைப்பழம் இதை எல்லாமே எடுத்து பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. விபூதிக்கு மேலே எலுமிச்சை பழத்தை நிற்க வைத்திருங்க. எலுமிச்சை பழத்தின் மேலே ஒரு சின்ன கற்பூரம் வைத்து அதை ஏற்றி விடுங்க. எலுமிச்சை பழத்திற்கு மேலே கற்பூரம் எரிய வேண்டும். மறைந்த முன்னோர்களுக்கு செய்த வழிபாட்டில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லணும். அறிந்தும் அறியாமலும் நாங்கள் செய்த தவறுகளை மன்னிக்கணும்னு சொல்லணும். எங்களுடைய குடும்பமும் குழந்தைகளும் அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகளும் நீங்கள் தான் பாதுகாப்பாக இருக்க வே மாதிரி பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். பித்ரு தோஷத்துலையோ பித்ரு சாபத்திலோ வீட்டில் சுபகாரிய தடைகள் இருந்ததுன்னா அந்த தடைகள்லாம் வராமல் காக்கணும் என்று சொல்லணும். வீட்டில் பண கஷ்டமோ மன கஷ்டமோ பொருள் இழப்பீடோ உயிரிழப்பீடோ ஏற்படாமல் நீங்கள் தான் எங்களுக்கு காவல் தெய்வமாக பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மனமுருக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரார்த்தனை வந்து வைக்கணும். எலுமிச்சை பழத்தின் மேலே ஏற்றப்பட்டக்கூடிய கற்பூரம் எரிந்து கொண்டே இருக்கும்போது இதை எல்லாமே நீங்கள் வேண்டிக் கொள்ளணும். நீங்கள் வீட்டிலேயே இந்த பிரார்த்தனை வந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை யார் செய்வது? மறைந்த முன்னோர்களுடைய மகன் இருந்தால் செய்யலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மறைந்த முன்னோர்களுடைய மகள் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்வது இன்று நல்லது. பிறகு கற்பூரம் எரிந்து பூர்த்தி அடைந்த பிறகு அந்த எலுமிச்சை பழமும் அந்த விபூதியும் அப்படியே அந்த முன்னோருடைய படத்திற்கு முன்பு இரவு முழுவதும் வந்து இருக்கட்டும். மறுநாள் நாளை நாள் காலையில் அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்துல ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போட்டு விடுங்க. விபூதியை நீங்கள் தினந்தோறுமே நெற்றியில் வந்து வைத்து கொள்ள பயன்படுத்தி கொள்ளுங்க. அந்த விபூதி உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி பெற்ற விபூதி. இந்த சனி அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்கள் வழிபாட்டை மேலும் சிறப்பாக்க, முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை மேலும் சிறப்பாக பெறுவதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். இதை இன்றிரவு எப்போ செய்யணும்னா ஒன்பது மணிக்கு மேல் வீட்டில் உங்களுடைய குழந்தைகள் மற்றவர்களெல்லாம் தூங்கிய பிறகு நீங்கள் இதை செய்யுங்க. ஏன்னா எல்லாருமே தூங்கிய பிறகு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்கிறது தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வழிபாட்டை செய்துட்டு நீங்கள் தூங்க செல்லுங்க. இரவு ஒன்பது மணிக்கு மேலே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் தீர்க்க முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் அல்லவா, அந்த பிரச்சனையானது அடுத்த ஒரு சில நாட்களில் இதை செய்தாவே வந்து தீரும். குடும்பத்தில் இதுவரை நடக்காத சுப காரியங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நடக்கும். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு உங்களுடைய குடும்பத்தில் நீங்களே நிறைய நல்ல மாற்றங்களை காண முடியும். ஆனால் என்ன ஒன்று, நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செய்தீங்கன்னா தான் நம்பிக்கையோடு இந்த பலனுக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது இந்த பரிகார பலனுக்கு வெற்றி கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த சக்தி வாய்ந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த சக்தி வாய்ந்த நாளில் இந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இன்றிரவு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த இந்த பரிகாரம் எப்படி செய்யணும், இதை செய்கிறதுனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.